Hi hello friends, welcome to our channel. எனக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அழகான சிம்பிள் சாரிக்கு ஒரு ஒர்க்கு தான் போட போகிறோம். ஆரி ஒர்க் தெரியாதவங்களுக்காக இந்த ஒர்க் பண்ணியிருக்கேன். நார்மல் நீடில் தான் பண்ண போகிறோம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இது மாதிரி கோல்டு தென் சில்வர் காம்பினேஷனில் இருக்கும். ரொம்ப கிராண்டாக இருந்துச்சு. அம்பானி சாரிக்கு நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தென் அம்பானி வெட்டிங்கில் ஜோதிகா மேம் போட்டுருந்த சாரிக்கு ஒரு ஒர்க் போடுங்க போடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ நீங்கள் இதை தாராளமாக ட்ரை பண்ணலாம். ப்ளவுஸை ஃபஸ்ட்டே ஸ்டிச் பண்ணியாச்சு. பஃப் ஸ்லீவ் தான் கேட்டிருந்தாங்க. ஸோ பஃப் ஸ்லீவ் தான் ஸ்டிச் பண்ணி எடுத்திருந்தேன். ஷார்ட் ஸ்லீவ் நல்லா இருக்கும் பஃப் ஸ்லீவுக்கு. ஸோ ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் சிம்பிளாக ஒர்க் பண்ண போகிறோம். normal needle நம்பர் 8 நீடில் நீட்டாக ஸ்டிச் பண்ணலாம். பேக் வந்து நான் வந்து ரவுண்டு கழுத்து ரொம்ப டீப்பாக தான் எடுத்திருந்தேன். இப்போ இதுக்கு வந்து பீட்ஸ் ஒர்க்கு எடுக்கிறதுக்காக நான் ஒயிட் பேழை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒயிட் பீட்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபேன்சி ஸ்டோரில் இல்லை டெய்லரிங் மெட்டீரியல் ஷாப்பில் போய் ஒயிட் பீடு வேணும் அப்படின்னு கேட்டால் தருவாங்க. இல்லை பேழுன்னு சொல்லும்போது ஒருவேளை அவங்களுக்கு பேழா அப்படின்னு தோணும். அதனால் நீங்கள் ஒயிட் பீடுன்னு கேட்டுக்கோங்க, தருவாங்க. தென் 3 mm சைஸ் தான் எடுத்திருக்கேன். நிண்டில் பார்த்தீங்கன்னா நம்பர் 8 எடுத்திருக்கேன். 8ல் தான் நம்ம கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். பெரிய பீடு தான், 3 mm சைஸ் ஆனால போகும், இன்சர்ட் ஆகும். இப்போது நான் 1.5 இன்ச்சுக்கு கேப் வச்சு தான் மார்க் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு இதை வந்து நான் ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். ஏன்னா எந்த அளவுக்கு நம்ம ஒர்க் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு மார்க் பண்ணலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு புட்டாஸ் மட்டும் நான் ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். ஃபஸ்ட்டு புட்டாஸுக்காக நான் ஒரு பீடு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணால் இதை கோல்டன் கலரில் கூட கொடுக்கலாம். 3 mm சைஸ் தான் எடுத்திருக்கேன். 4 mm சைஸ் பீடு கிடைச்சாலும் யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லா தான் இருக்கும். இப்போ அந்த பீடை சுற்றி அடுத்த பீடு ஸ்டிச் பண்ணணும். ஆனால் இது வந்து 5 பீடு எடுத்தேன், அது பத்தலை. ஸோ ஒரு பீடு கூட எக்ஸ்ட்ரா நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த நடுவில் ஸ்டிச் பண்ண பீடை சுற்றி அழகாக வந்துருச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கோத்த பீடுக்குள்ளாடி நீடில் போடும்போது அழகாக ஒரு சர்க்கிள் கிடைக்கும், ரவுண்டாக வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ நடுவில் இருக்க பீடை சுற்றி ரவுண்டு கிடச்சிருச்சு. இப்போ நம்ம எங்கே நீடில் மேலே எடுத்தோமோ அதே இடத்துல நீடில் பேக் சைடு கொண்டு போனால் போதும், ஆட்டோமேட்டிக்காக அந்த ரவுண்டு லாக் ஆயிரும். இப்போ அங்கங்கே இது மாதிரி பேக்கில் இருந்து மேலே நீடில் எடுத்துட்டு ஒரு பீடுக்கு ஒவ்வொரு பீடுக்கும் இடையிடையாக இது மாதிரி குத்தி தச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸியான ஒர்க்கு. ஆரி ஒர்க்கில் நம்ம என்ன பண்ணுவோன்னா ஒவ்வொரு பீடாக ஸ்டிச் பண்ணிவிட்டு ஒவ்வொரு பீடாக ஸ்டிச் பண்ணி எடுப்போம், சுற்றி ஸ்டிச் பண்ணி எடுப்போம். அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த ஒர்க்கை ஸ்டிச் பண்ணுவோம், ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணுவோம். பட் இதில் அப்படி கிடையாது. நேற்றைக்கு ஒரு ப்ளவுஸ் நான் ஸ்டிச் பண்ணதுக்கு எவ்வளோ ரூபா வாங்கலாம் அப்படின்னு அந்த ஒர்க்கு கேட்டிருந்தேன். 300ன்னு கரெக்டாக நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க.
தேறிட்டீங்க, என்னை விட முன்னேறி போயிட்டே இருக்கீங்க. ஹாப்பி. என்னோடய வீடியோஸ் பார்த்து நீங்கள் இவ்வளோ ட்ரை பண்ணுறீங்க அப்படிங்கிறத நினைக்கும்போது பெருமையாக இருக்குது. தென் இப்போ நான் 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி எடுக்கிறேன். ஏன்னா இதில் இனியும் ஒர்க் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. அப்படியே வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டே சொல்ல மறந்துட்டேன். மோட்டிவேட் பண்ண மறக்காதீங்க. என்ன மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். தென் நானும் கொஞ்சம் சோம்பேறி ஆகிட்டேன் இப்போல்லாம். நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க, அதுக்கு ரீப்ளை பண்ணுறதுக்கு லேட் ஆகுது. வேறு ஒன்றும் இல்லை, ரொம்ப பிஸி. இப்போ வேறு நான் டெய்லி என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத கூட போடுறேன். அதுவும் கூட உங்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்கு தான். நிறைய பேர் குழந்தைய வச்சுட்டு எப்படி பண்ணுறீங்க எப்படி பண்ணுறீங்கன்னு கேட்டிங்களா? அதனால தான் நான் இப்படி டெய்லி விலாக் போடுறேன். அவங்க ஒரு குழந்தைய வச்சுட்டே இப்படியெல்லாம் பண்ணுறாங்க. அப்போ நமக்கு சின்ன பிள்ளைங்களே கிடையாது, ஸ்கூல் போகிற பிள்ளைங்க இருக்காங்க. அப்போ நம்ம எவ்வளோ பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு தாட்டு வரும் தெரியுமா, ஒரு எண்ணம் வரும். அதுக்காக தான் நான் வந்து இது மாதிரி டெய்லி நான் என்னென்ன ஸ்டிச் பண்ணுறேன், எவ்வளோ ரூபாய்க்கு ஸ்டிச் பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது. ஸோ நான் டெய்லி விலாக் போடுறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இல்லை அதில் ஏதாவது குறைகள் இருந்தால் கூட சொல்லலாம். எடிட்டிங் ரிலேட்டடாக சரி, இல்லை நான் வீடியோ எடுக்கிறதுல சரி, அப்படி எது இருந்தாலும் நீங்கள் அதை இந்த வீடியோவில் நீங்கள் சொல்லுங்கள், சரியா? நான் மாற்றுறதா இருந்தால் மாற்றுறேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க்கு ஃபுல்லாகவே வந்து 1.5 இன்ச்சு கேப்பில் தான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ரொம்ப ஈஸியான ஒர்க்கு தான். இதே ஃப்ளார் டிசைனை கூட நீங்கள் போடலாம். தென் இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் கோல்டன் கலர் யூஸ் பண்ணலை. ஆனால் கோல்டன் கலர் யூஸ் பண்ணுனா நல்லா தான் இருக்கும். இப்போ ரீசெண்டாக ஆரி ஒர்க்கில் இந்த பேல் ஒர்க்கு வந்து ரொம்ப அட்ராக்ஷனாக ஹைலைட் ஆகிருக்கு. ஸோ ட்ரெண்டிங்கில் இருக்கிறதுனால நான் இந்த சூஸ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போது இந்த ஒர்க்குக்கு இடையில கேப் கிடக்கு பார்த்தீங்களா? ஸோ இதை ஃபில் பண்ணுறதுக்காக நான் ஒயிட் பீட்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அது வந்து half bead, cut bead. So அதை வந்து நம்ம B7000 glue போட்டு ஒட்டினா போதும். இந்த வீடியோக்கு கீழே நான் டேக் பண்ணியிருக்கேன், ப்ராடக்ட் லிங்க் எல்லாம் அதிலே வரும். ஸோ நீங்கள் இந்த வீடியோக்கு கீழே அந்த ப்ராடக்ட்டை டச் பண்ணால் போதும், B7000 glue உங்களுக்கு ஆன்லைன் ஷாப்பிங்கில் போய் ஆல்ரெடி டேரெக்டாக போய் வாங்கலாம், சரியா? இங்கே பாருங்கள், இந்த பீடு வந்து கடைகளில் கிடைக்கும். நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கேட்டாலே போதும். மோஸ்ட்லி நிறைய ஆண்ட்ராய்டு ஃபோனுக்கு வந்து நம்ம 3 ஃபிங்கர்ஸை வச்சு இப்படி தடவுனாலே போதும், ஸ்க்ரீனில் எப்படி தடவி இழுத்தாலே போதும், ஸ்க்ரீன்ஷாட் கிடச்சிரும். ஸோ அந்த பீடை நீங்கள் நோட் பண்ணி கொண்டு போய் வாங்கலாம். நிறைய பேருக்கு வந்து என்ன நேம்னு தெரியாது. ஸோ என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்க 35 வயசுக்கு மேலே தான் இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்புறமா இந்த பீடை நம்ம ஒட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். இந்த ஃபேப்ரிக் க்ளூவை இது மாதிரி பென்சிலுக்கு டிப்பில் இது மாதிரி ஒட்டிட்டு டச் பண்ணிவிட்டு இது மாதிரி நீங்கள் எடுத்தீங்கன்னா லேக்கா அந்த பீடு வந்து ஒட்டிடும். ஸோ இந்த ஒர்க்கை கூட நீங்கள் பாருங்கள், இதே மாதிரி கூட ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ B7000 க்ளூவை வந்து நான் ஃபஸ்ட்டு நடுவுக்கு வந்து இது மாதிரி சென்டரில் ஒரு லைன் வச்சதுக்கப்புறமா வி ஷேப்பில் வரைஞ்சி எடுத்தால் போதும்.
தென் நீங்கள் ஒட்டுறது கொஞ்சமாக கம் போட்டு ஒட்டுங்க. இந்த பீஸ் வந்து க்ளூ நிறைய வரும், ஆனால் இதை வந்து அழிக்கிறது கஷ்டம். நம்ம ஃபேப்ரிக் க்ளூனா கூட டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியாது, நம்ம க்ளூ அப்ளை பண்ணியிருக்கோன்னே தெரியாது காஞ்சதுக்கப்புறம். இது அப்படி இல்லை, ஒரு மாதிரி அழுக்கு மாதிரி படிஞ்சிடும். ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த ஸ்டோன் எப்படி ஒட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வி ஷேப்பில் ஒட்டிக்கோங்க. வி ஷேப்பில் ஒட்டினதுக்கு அப்புறமா தான் நடுவில் வந்து நீங்கள் இந்த பீடு ஒட்டணும். அப்போ தான் வந்து நல்ல ஒரு ஷேப் கிடைக்கும். சரியா? ஒரு லீஃப் மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரில் தான் இருக்குது ஆல்ரெடி சிங்கிள் பீடு. நம்ம 3 பீடையும் இது மாதிரி ஒட்டினா மட்டும்தான் நல்லா இருக்கும். அல்லாமல் பரத்தி விரித்து ஒட்டக்கூடாது, அது ஒரு நல்ல ஒரு லுக் இருக்காது. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வேணால் ஃபஸ்ட்டு ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள், விரித்து வி ஷேப்பில் வச்சுட்டு நடுவில் ஒட்டி பாருங்கள், அது ஏதோ போல் இருக்கும். எனக்கு அவ்வளோ பிடிக்கலை. ஸோ இது மாதிரி நீங்கள் அழகாக இப்படி குவிச்சு ஒட்டும் போது தான் நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. எல்லாருமே எல்லாம் தெரிஞ்சு வாரதில்லை. ஸோ நான் சொல்லி தரதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே நல்ல ஒரு மாடர்னான ஒரு டெய்லர் ஆகலாம். இல்லை டெய்லர் இல்லைன்னா உங்கள் ஒர்க்கை கூட நீங்கள் ஒரு டிசைன் பண்ணி டிசைனர் ஆகலாம். சரியா? நீங்கள் பண்ணுற ஒர்க்கை சின்னதாக ஒரு சிங்கிள் பீடாக நீங்கள் ஸ்டிச் பண்ணக்கூடாது. அதை வாட்ஸ்அப்பில் ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க, ஸ்டேட்டஸ் போடுங்க, இல்லை ஃபேஸ்புக்கில் ஒரு ஸ்டேட்டஸ் வச்சுக்கோங்க, ஸ்டோரி வச்சுக்கோங்க. அதில் உங்களுக்கு கண்டிப்பாக யாராவது ஒருத்தங்க நல்லா இருக்குன்னு சொல்லாமலா இருப்பாங்க. ஸோ அதே உங்களுக்கு அடுத்த ஒரு கட்டத்துக்கு போகிறதுக்கு கண்டிப்பாக சப்போர்ட்டிவாக இருக்கும். நானும் அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணது, வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வச்சு அப்படியெல்லாம் தான் நான் என்னோடய ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணினேன். இப்போ இந்த அளவுக்கு வந்திருக்கேன். ஸோ யூடியூப்பில் சேனல் ஸ்டார்ட் பண்ணாலும் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க, தப்பில்லை. கரெக்டாக எடிட் பண்ணி அதுலேயும் உங்களுக்கு ரெவன்யூ வரும். சரியா? இப்போ நீட்டாக நான் ஒட்டி எடுத்தாச்சு பாருங்கள். இதில் வந்து நீங்கள் ஜரி போட்டு ஆரி ஒர்க் டைப்பில் மிஷினில் அடிக்கலாம். நான் நிறைய வீடியோஸில் ஷேர் பண்ணியிருப்பேன்ல, அது மாதிரி கூட பண்ணலாம். இல்லை நீங்கள் நார்மல் செயின் ஸ்டிச் வேணும்னா போடக்கூட செய்யலாம். அது உங்களோட இஷ்டம், உங்களோட க்ரியேட்டிவிட்டி. நான் வந்து இதில் கொஞ்சம் வேண்டாம் அப்படின்னு தோணுச்சு. அதுவும் இல்லை, டைம் இல்லை. ஹஸ்பண்ட் வேறு நிற்காங்களா, ஊரில் வந்து நிற்காங்களா, 3 வேளை சமைக்கணும் அப்படி நிறைய ஒர்க்கு அதிகம் இப்போது. அதனால் நான் எனக்கு டைம் இல்லாத காரணத்தினால இப்படி கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை காட்டிட்டேன். இந்த ஒர்க்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு அவ்வளோ எனக்கு கிளாரிட்டி இல்லாத மாதிரி இருந்தது. ஏன்னா நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது அந்த ஃபோனில் பார்க்குறப்ப எனக்கு அவ்வளோவா பிடிக்கல. ஆனால் டேரெக்டாக ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. எப்போவுமே இந்த பேல் ஒர்க்கு கொடுக்குறப்போ அது நல்ல ஒரு ஹைலைட்டாக இருக்கும். எந்த டல் கலருக்கும் டார்க் கலருக்கும் இந்த பேல் நல்லா செட் ஆகும், ஒயிட் வந்து செட் ஆகும். ஸோ நீங்கள் என்னடா ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு மண்டையை பிச்சுட்டு இருக்கிற டைம் இது மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. தென் பேக் சைடுக்கும் இதே ஒர்க்கை தான் கொடுத்துருந்தேன். ஃபுல்லாக இந்த ஒர்க்கை தான் சூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ ரொம்ப நீட்டாக வந்து 1.25 இன்ச்சுக்கு. அப்புறமா எங்கள் ஊரில் வந்து திருவிழா நடக்கிறதுனால உங்களுக்கு அந்த பாட்டு சவுண்டு கேட்கணும்னு நினைக்கேன். கண்டிப்பாக எனக்கு இந்த வீடியோக்கு யூடியூப்லேருந்தே காப்பிரைட்டு கிளைம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். சரி, பிரச்சனை இல்லை. நீங்கள் இதை ஸ்டிச் பண்ணி பழகினா ஓகே தான், அது எனக்கு ஹாப்பி தான். ஃபைனல் லுக்கை பாருங்கள். இதே ஒர்க்கை நீங்கள் ஆரி ஒர்க்லேயும் ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணவங்க என்னோடய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் என்னோடய நம்பர் தெரியுது, இதுக்கு நீங்கள் கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ண மறக்காதீங்க. தென் ஆரி கிளாஸ் வந்து என்னோடய சேனலில் போயிட்டுருக்கு. நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். தென் என்ன ஒர்க் பண்ணாலும் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து சென்ட் பண்ணி தாருங்க. இந்த ஒர்க்கு கண்டிப்பாக உங்களுக்கு இஷ்டப்பட்டு காணும். ஏன்னா ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக ஸ்டிச் பண்ணக்கூடிய ஒரு ஒர்க்கு தான். ஸோ இன்னும் உங்களுக்கு ஈஸியாக அதே டைம் ரொம்ப கிராண்டாக இருக்கிற மாதிரி ஒர்க்கு நான் அடுத்தடுத்து கொண்டு வந்துகிட்டே இருப்பேன். ஃபைனல் லுக்கு ரொம்ப நீட்டாக வந்துருச்சு. ஸோ வீடியோ இஷ்டப்பட்டங்க லைக் செய்ய மறக்கறது. என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன வீடியோ பண்ணலான்னு சொல்லுங்கள். Thank you.